அவருக்கு வழக்கம் பூஜை செய்வார். ஒரு நாள் தினத்திலே இவள் குடத்திலே தண்ணியை சுயத்துக்கு குடத்தை ரெடி பண்ண அந்த தயார் செய்து கொண்டிருக்கின்ற போது மேலே ஆகாய கந்தர்வன் ஒருவன் போனான். அவன் போகும்போது இந்த அம்மா இந்த தண்ணியில பார்த்தாங்களே, இந்த தண்ணியில அவன் முகமா அவனுடைய உருவம் தருது. அடடா என்ன இப்பேற்பட்ட ஒரு அழகு அப்படின்ட்டு இதைத்தான் அந்த அம்மா நினைச்சாங்க. இந்த குடமாகப்பட்டது வராரு அப்படின்னு நின்று போச்சு.
கருப்பாங்கி போய்
அது யா- ஏய், அது யாரு?
அப்படியே
அவருடைய சோதனை அது.
கருப்பாங்கி போய்
இத பார்த்தாங்க பாரு, கருப்பு அழிஞ்சு போச்சாண்டா.
கருப்பு கற்படா கண்மேட்டி கற்பு என்பது கண்.
ஏய் அப்படி அது அது வரவில்லை. இது என்னடா இது சோதனை?
ஆமாமா.
இப்போ நம்ம கணவராக இருக்க முடியாது, ஜமதக்கினிக்கு நம்ம நீரானது கொண்டு கொடுக்குறோமே, இதுக்கு என்ன செய்வது அப்படி என்று என்னென்னமோ வந்து போய் சொல்லி பாக்குறாங்க. இவர் ஞானத்தால் அறிந்து விட்டார் அத்தனையும். பார்த்த உடனே இதெல்லாம் தகாது அப்படின்னு இனிமேல் உன்னோடு நான் வாழ வாழ்ந்தேன், நீ புறப்படு என்று துரத்தி விட்டார். இவளை ஊர்ல வச்சிருந்தா இவளை பார்த்து நாலு பொம்பளை கெட்டுருவான்ட்டு அவர் என்ன செய்தார், அவங்களுக்கு அஞ்சு புள்ள.